நமஸ்காரம். அவ்வப்போது நமக்குள் ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கும். நான் ஒரு பக்தன். பக்தி என்பது உள்ளுணர்வு, நமக்கும் பகவானுக்கும் மட்டும் தெரிய வேண்டியது, வெளியில் யாருக்கும் தெரிய தேவையில்லை. மேலும் பெருமான் நம் உள்ளத்திலேயே எழுந்தருளி இருக்கிறார். அதனால் நான் நினைக்கும் போதே அவருக்கு தெரியும். அவருக்கு நமக்கும் இவ்வளவு நெருக்கமான தொடர்பு, புரிதல் இருக்கும்போது நம் விருப்பத்துக்குத்தானே பக்தியும் இருக்க வேண்டும். அதில் வரைமுறைகள், கட்டுப்பாடுகள், சடங்குகள் இதெல்லாம் எதற்கு? பக்தி என்பதே உயர்ந்த ஒரு உணர்வு, அது நல்ல அறிவு, அது போதுமே. எதற்காக சடங்குகள் தேவை? ஒருவேளை நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஏதோ அறியாத்தனத்தாலே, சரியான புரிதல் இல்லாதபடியால சடங்குகளை ஏற்படுத்தி விட்டார்களோ? விரதம் இருக்க வேண்டுமா? கோலம் போட வேண்டுமா? மெழுகி பெருக்கி துடைக்க வேண்டுமா? தர்ப்பணங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமா? திதி வேண்டுமா? இதெல்லாம் வேறு மாதிரியும் பக்தி வேறு மாதிரியும் இருக்கிறதே. இந்த சடங்குகள் எதற்கு? மகிழ்ச்சியோடு ஆனந்த வெள்ளத்தோடு பக்தி செய்வோம், அது உண்மை. கோவிலுக்கு போகிறோம், பெருமான வணங்குகிறோம், சரி. அவருக்காக விரதம் இருக்க வேண்டும்னு அவரா சொன்னார்? கோலம் போட்டால் தான் எனக்கு பிடிக்கும்னு அவர் சொன்னாரா? நாம் எதற்கு பக்தியை இப்படி குறைத்து மதிப்பிட வேண்டும், சடங்குகளுக்குள் அடக்க வேண்டுமா என்கிற கேள்வி எழும். யாருக்கும் வரக்கூடியதுதான். ஆனால் ஒரு கருத்தை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் இது எல்லாமே புரிந்துவிடும். நாம் நினைப்பது ஓபன் எண்டட்னு நினைக்கிறோம், இருக்கலாம். ரெண்டு உதாரணங்கள் சொல்லுகிறேன். வண்டி ஓட்டி கொண்டு போகிறோம், டூ வீலரோ ஃபோர் வீலரோ சைக்கிளோ. எனக்கு ஓட்ட தெரியும். நான் ஓட்டுவதற்கு லைசன்ஸ் வாங்க வேண்டுமா, ஓட்டி காட்ட வேண்டுமா? எனக்கு டிராபிக் ரூல்ஸ் எதற்காக தெரிய வேண்டும்? எனக்கு வண்டி ஓட்ட தெரியும், என் விருப்பத்துக்கு ஓட்டி கொண்டால் என்ன? இந்த கேள்வி வரும்.
நீங்கள் என்ன சொல்லலாம்? இல்லை, அப்படி செய்ய முடியாது, ஏனெனில் அப்படி தப்பு தவறாக ஓட்டினீர் என்றால் மற்ற பேருக்கு ஆபத்து. ஆகவே நீங்கள் பார்த்து விதிமுறைகளின் பற்றி தான் ஓட்டியாக வேண்டும். வாஸ்தவம். மற்ற பேருக்கு ஆபத்து என்பதற்காக மட்டுமா விதிமுறைகளை பின்பற்றுகிறோம்? நமக்கும் ஆபத்து. நாம் ஒழுங்காக ஊர் போய் சேர வேண்டுமே. வண்டி ஓட்டுவதற்கு லைசன்ஸ் வேண்டாம், டிராபிக் ரூல்ஸ் தெரிய வேண்டாம். எப்போது நானாக ஒரு 4 ஏக்கர் நிலத்தை வாங்கி வைத்துக் கொண்டு அதை சுத்தி சுத்தி யாரும் இல்லாத சமயத்தில் நான் ஓட்டி கொண்டிருந்தால் சரி, உலகத்தில் நான் மட்டுமா இருக்கிறேன்? நான் ஒரு சமுதாயத்துக்குள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர்களுடைய பாதிப்பு கண்டிப்பாக என் பேரில் இருக்கும். அதனால் தான் ரூல்ஸை ஃபாலோ பண்ண வேண்டும். நான் வண்டி ஓட்டுகிறேனே போதாதா, ஆனந்தமா ஓட்டுகிறேன்னால் போதாது. நீங்கள் வீட்டுக்குள் உட்கார்ந்து மியூசிக் கேட்க வேண்டும் என்றாலும் எத்தனை சத்தம் வைக்கலாம், எத்தனை மணிக்கு பின்னாடி சத்தம் கேட்கக்கூடாது, எல்லா வழிமுறைகளும் உள்ளன. சரி, இன்னொரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். படிப்பு. படிப்பதற்காக படி, பரீட்சைக்காக படிக்காதே சொல்லிவிடுவார்கள். நாம் யாரான ஒருத்தர் அதன்படி நடக்கிறோமா? யாரும் இல்லை. நீங்கள் படிப்பதற்காக படிக்கலாம், ப்ரொவைடட் அதனால் ஒரு இலக்கை அடைய வேண்டும்ங்கிற விருப்பம் இல்லாவிட்டால். நான் ஒரு பரீட்சை எழுத வேண்டும், பாஸ் பண்ண வேண்டும், வேலைக்கு போக வேண்டும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வேண்டும், மந்த்லி டெஸ்ட் வேண்டும், சைக்கிள் டெஸ்ட் வேண்டும், எதுக்கு இத்தனை சடங்குகள்? படிப்பதற்காக படிக்க வேண்டும், போதாதா? போதவே போதாது. ஏனால் இந்த படிப்பு ஒரு இலக்கை அடைந்தாக வேண்டும். அதே போலத்தான் பக்தியில். பக்திக்கு இலக்கு கிடையாது நாம் நினைக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நாம் இஷ்டத்துக்கு பண்ணி கொண்டிருக்கலாம், இந்த ரிச்சுவல்ஸ் எதுவும் தேவையில்லை. ஆனா பக்திக்கு இலக்கு இருக்கிறதே, அந்த பக்தி எந்த எம்பெருமானை குறித்து செய்யப்படுகிறதோ அவனை அடைந்தாக வேண்டும். இந்த பிறவியிலும் என்னை படைத்த அவர் விருப்பப்படி நடந்தாக வேண்டும். இனிமேல் பிறவி எடுக்காமல் அவர் திருவடிகளை சேர்ந்தாக வேண்டும். முதலில் இதை ஒத்துக்கொள்ளுகிறோமா இல்லையாங்கிற முடிவுக்கு வருவோம். நான் கர்மத்தாலே பிறந்திருக்கிறேன், பகவான் இந்த கர்மங்களை தொலைப்பார், அவர் விஷயமாக நான் பக்தி பண்ணுகிறேன், சரணாகதி பண்ணுகிறேன்.
நான் ஒரு பக்தன், அவர் திருவடிகளை அடையப் போகிறேன், மீண்டும் பிறவி எடுக்க மாட்டேன். இதை முதலில் கட்டம் போட்டு ஒத்துக்கொள்ள வேண்டும். இது ஏற்பு இல்லைன்னு சொன்னால் அது வேற வாதம். அது ஏற்புண்டுன்னு சொல்லிவிட்டால் அப்ப இலக்கு இருக்கிறதுன்னு ஆகிவிட்டது. பக்திக்கு ஒரு இலக்கு இருக்குமானாலே அதற்குரிய வரைமுறைகளோடு தான் செய்தாக வேண்டும். இலக்கே இல்லாமல் எங்கும் சுற்றி கொண்டிருக்கலாம்னால் ரூல்ஸ் தேவையில்லை. ஆனால் ஒரு இலக்கை அடைய வேண்டும், வண்டியை எடுத்தேன் ஒரு இடத்துக்கு போய் சேரணும், படிக்கிறேன் ஒரு பரீட்சை எழுதி வேலை வாங்கி ஆகணும், எதுவாக இருந்தாலும் இலக்கு என்று இருக்குமானால் அப்ப அதற்குரிய ரிச்சுவல்ஸ் சேர்ந்து இருக்கத்தான் இருக்கும். அது எதற்காக என்று நாம் நினைத்துக் கொள்ளவே கூடாது. இந்த உண்மை என்ன நீங்கள் சிந்தித்து பார்த்தாலும் கண்டிப்பாக புரியும். அதே விதிமுறைகளைத்தான், அதே ரிச்சுவல்ஸை தான் சாஸ்திரங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அது பண்ணாமல் நான் பக்தி பண்ணோம்னு சொன்னால் அந்த பக்தியும் நிலைக்காது. இன்றிருந்தால் நாளை வடிந்துவிடும். அந்த பக்தி ஒரு இலக்கையும் நம்மை எட்ட விடாது. சிந்தித்து பாருங்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.